அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். ஜூன் மாதம் முழுவதும் நாம் கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து சுகம் கொடுத்து பலன் கொடுத்து அநேக நாட்களை ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்ததற்காக கர்த்தரை துதிப்போமாக. இந்த மாதம் நம்முடைய கரம் பிடித்து நடத்த வேண்டிக் கொள்வோமாக. இன்று ஜூலை மாதம் 1ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 2ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். சங்கீதம் 2 11ஆம் வசனம். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். கர்த்தரை நாம் சேவிக்கும் பொழுது, அதாவது தொழுது கொள்ளும்போது பயத்துடன் செய்ய வேண்டும். இங்கு மக்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் எச்சரிக்கை அடங்கியிருக்கிறது. நாம் கடவுளை தொழுது கொள்ளும் போது பயத்துடன் தொழுது கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் வருகையை இங்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சார்ந்து கொண்டு தொழுபவர்கள் பேறு பெறுவார்கள். அன்று இருக்கிறார்கள், அது அவருடைய கோபத்தை சந்திக்க நேரிடும். நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். திடீரென்று வருவார். எப்பொழுதும் நாம் நம்மை கறை திரை அற்றவர்களாகவும் மாற்றற்றவர்களாகவும் பயபக்தி உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று நமக்கு கிருபை அளிக்கும் இரட்சகர், ஆனால் அவர் வருகையின் போது நியாயாதிபதியாக வருவார். நம்முடைய கிரியைக்கு தக்க பலனை அளிப்பார். அன்பாக அழைக்கிற அவர் தம்மை பொருட்படுத்தாதவர்களை நியாயம் தீர்க்கும் பொழுது கோபத்தோடு இருப்பார் என்பது உண்மை. தேவன் அந்தோ பட்சிக்கிற அக்னியாக இருப்பார். ஆகவே நாம் பயத்துடனும் நடுக்கத்துடனும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அழியாமல் இருக்க விரும்புகிற நாம் ஒவ்வொருவரும் குமாரனாகிய இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடன் இணைந்து வாழ வேண்டும். அவரை சேவிக்கும் பொழுது நாம் அவருக்கு பயந்து அவருடன் நேர்மையான வழிகளில் நாம் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான் அல்லவா? நாம் சந்தோஷப்படும் போது நடுக்கத்துடன் களி கூற வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்தோமானால் அவர் வருகையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பரலோகத்தை நாம் சென்றடைவோம். அல்லாவிட்டால் நமக்கு அக்னிமயமான நரகமே கிடைக்கும். ஆகவே நாம் சேவிப்பதிலும் களி கூறுவதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று இப்பொழுது இந்த வசனத்திலே தாவீது கூறுகிறார். ஜெபம். அன்புள்ள ராஜாவே, நாங்கள் நீர் வரும்பொழுது ஆயத்தமாக இருந்து உம்முடைய ராஜ்யத்திற்கு வந்தடையத்தக்க கிருபையை எங்களுக்கு தாரும் சுவாமி. நாங்கள் உம்மை சேவிக்கும் பொழுது பயத்துடன் உம்மை தொழுது கொள்ள கிருபை தாரும்ப்பா. நாங்கள் சந்தோஷமாக எங்கள் நாட்களை செலவழிக்கும் போது எச்சரிக்கையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. உம்முடைய பரலோகத்தில் வந்து அடைவதே எங்கள் இலக்கப்பா. எங்களை கொண்டு வந்து நிச்சயமாக அங்கு வந்து சேர எங்களுக்கு உதவி புரியும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இவற்றை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரம தகப்பனே, ஆமென்.